கடன் வாங்கியவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான வழிமுறைகளை கர்நாடகா முதலமைச்சர் சீதாராமையா முடிவெடுத்துள்ளார். அதை பற்றி தான் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கர்நாடகத்தின் முதலமைச்சர் சீதாராமையா தலைமையில் அவசர சட்டம் கொண்டு வரப்பட்டது. அவதூறு புகார் காரணமாக இந்த சட்டம் பெற அவசியம் ஏற்பட்டதாக கர்நாடகத்தின் உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் கூறியிருக்கிறார். சட்ட திருத்தம் வரைவின் கீழ் கடன் வாங்கியவர்கள் அல்லது அவர்களின் குடும்பத்திற்கு எதிராக வன்முறை மிரட்டல் அல்லது எந்த ஒரு வடிவத்திலும் வற்புறுத்துவது குற்றமாக கருதப்படும். கடன் வாங்கியவர்களை திரும்பி செலுத்துமாறு அச்சுறுத்தவோ அல்லது அழுத்தம் கொடுக்கவோ வெளிப்புற நிறுவனங்களுக்கு, அதாவது தேர்ட் பார்ட்டி ஏஜென்சி என்ற வகையிலோ அந்த வங்கியாளர்கள் வங்கி நேரடியாக வருவதில்லை. தேர்ட் பார்ட்டி ஏஜென்சி என்ற முறையில் அனுப்பி பயமுறுத்தல், வற்புறுத்தல், மிரட்டல் போன்ற பல்வேறு முறையில் வடிவங்களில் அந்த கடனை வசூலிக்க முயற்சிப்பார்கள். இது தமிழகம் மட்டுமல்ல, கர்நாடகம் மட்டுமல்ல, இந்தியாவில் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடன் வாங்கியவர்கள் குடும்பத்திற்கு எதிராக வன்முறை மிரட்டல் எந்த ஒரு வடிவத்திலும் வற்புறுத்துவது குற்றமாக கருதப்படும் என்று சட்டம் திருத்தப்படுகிறது. கடன் வாங்கியதை திருப்பி செலுத்துமாறு அச்சுறுத்தவோ அல்லது அழுத்தம் கொடுக்கவோ கூடாதுன்னு வெளிப்புற நிறுவனங்களை பயன்படுத்துவதையோ அவசர சட்டம் தடை செய்கிறது.
வழக்கை முடித்து வைத்துள்ளார்.
தேர்ட் பார்ட்டி ஏஜென்சி வசூலிப்பதையே இந்த அவசர சட்டம் தடை செய்கிறது என்பதை கர்நாடகத்தின் தான் முதல் முறையாக அமல்படுத்தப்பட்டு வருகிறது. மிக முக்கியமானது, இனிமேல் இந்த கிரெடிட் கார்டு அதற்கான பிரச்சனைகள் கடன் வாங்கியவர்கள் கட்டாமல் இருந்தால் தேர்ட் பார்ட்டி ஏஜென்சி மிரட்டாது என்பதையும் கர்நாடகத்தில் இனிமேல் இது நடைபெறாது என்பதையும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. கடன் வாங்கியவர்களின் வீடுகளுக்கு அல்லது வேலை செய்யும் இடங்களுக்கு அடிக்கடி செல்வதை இந்த சட்டம் தடை செய்கிறது. சிறு கடன்களை வசூலிப்பதற்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை சட்டம் ஏற்கனவே விதிகள் இருந்தன. ஆனால் தற்போது சிறை தண்டனை காலமானது 10 ஆண்டுகளாக அதிகரிக்கப்படுகிறது. அபராதம் 5 லட்சமாகவோ அதிகரிக்கப்படுகிறது என்று கர்நாடகத்தின் உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் செய்தியாளரிடம் தெரிவித்திருக்கிறார். சட்டத்தின் விதிகளின் கீழ் மீறி சிறிய கடன்களை வசூலிப்பவர்கள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதையும் தெளிவுபடுத்தும் வகையில் மசோதாவில் சரத்துக்கள் கொண்டு வரப்படுகின்றன. அண்மை காலத்தில் கர்நாடக முதலமைச்சர் சீதாராமையாவிடம் நேரடியாக பாதிக்கப்பட்ட ஒரு பெண் தன்னை எவ்வாறு வன்முறை செய்து மிரட்டி தொடர்ந்து தொந்தரவு செய்து கடனை கொடுக்க வேண்டும் என்றும், என்னால் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் வங்கியில் இல்லை, வங்கியிலிருந்து அனுப்பப்படும் தேர்ட் பார்ட்டி ஏஜென்சி மிரட்டுகிறார்கள் அப்படின்னு என்னுடைய வாழ்வே முடிந்து விட்டது என்ற வகையிலே சீதாராமையாவிடம் சொல்லியிருக்காங்க. தற்கொலைக்கு முயன்றதாக அது முதலமைச்சரை சந்தித்து கூறியிருந்தார். அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா தற்போது அதிரடியாக இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த அவசர சட்டம் மூலமாக மிகப்பெரிய அளவிற்கு கடன் வாங்கியவர்களை தேவையின்றி மிரட்டுபவர்களுக்கு, அதாவது ரவுடின்னு சொல்லலாம், பல இடங்களில் செயல்படுகிறார்கள். பல படங்களிலும் பார்த்திருக்கிறோம், பல யதார்த்த வாழ்க்கையிலும் பார்த்திருக்கிறோம். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கையானது கடன் வாங்கிவிட்டு கட்டாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்ற விமர்சனமும் ஒரு புறம் இருக்கிறது.
அதனால்தான் கடன் வாங்கியவருக்கு மகிழ்ச்சியான செய்தியாகவும் கடன் கொடுத்தவருக்கு இது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும் செய்தியாகவும் விமர்சனம் வைக்கப்படுகிறது. தற்போது இது குறித்து சமூக வலைதளங்களில் வைரலாக விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஆளுநர் இன்னும் ஒப்புதல் தரவில்லை. ஆளுநர் ஒப்புதல் தராவிட்டாலும் இது சட்டமாகவே இது இயங்கும் என்று தொடர்ந்து கர்நாடக அமைச்சரவையில் தனி கவனம் செலுத்தி சீதாராமையா கொண்டு வர ஏற்பாடு செய்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். உள்துறை அமைச்சர் பரமேஸ்வர் இதை பற்றி தெரிவிச்சிருக்காங்க. ஒப்புதல் கொடுத்தவுடன் இந்த அவசர சட்டம் அமலுக்கு வந்துவிடும். தற்போது அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் உத்தரவு அனுப்பப்பட்டு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நீதிமன்றங்களில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. கடன் தொகை வழங்கிய பின்னரும் ஆவணங்கள் திரும்ப வழங்கப்படாமல் மறுப்பதாகவும் தனது அடமான சொத்து வழங்க உத்தரவு கோரி தன்னிறைவோடு.